பூர்வ ஜென்மத்துல ஏதாவது பண்ண தப்புகள், இப்போ முன்னாடிலாம் நம்ம வந்து இன்னைக்கு வந்து கொலைகளோ அதெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. பட் அந்த காலத்துல ராஜா காலத்துல எவ்வளவு பேர் அடிச்சுன்னு செத்துருப்போம்.
ஓகே. இந்த ஜென்ரேஷனுக்கு வாரிசு இல்லாம போறதுக்கும் மாந்தி தோஷம் தான் காரணமா?
இதுவும் இது மட்டும் இல்லை, இதுவும் ஒரு காரணம்.
ஓகே. மாந்தி தோஷம்னாலே அது ஒரு கர்மான்னு எடுத்துக்கலாமா?
அது ஒரு ஆமா, கர்மா தான், கர்மா தான்.
எக்ஸாக்டா?
குழந்தைகளும் அஞ்சாம் வீடு தான். அப்போ அவங்க குழந்தையால அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. 2000 வருஷம் பழைய கோவில், பட் அது பெரும்பாலும் தெரியாது.
ம்.
இதெல்லாம் மாந்தீஸ்வரருக்கு டெடிகேட்டடா இருக்கிற கோவில்.
ம்.
ஜேஷ்டா தேவி அவங்களதான் மூதேவின்னு கூடுவோம். அது மூதேவியில மூத்த தேவி
ஓகே. ஆனா மாந்தி குளிகையும் ஒண்ணு தானே?
ஒண்ணுதான், பட் வேற வேற தாற்பயம். இவர் செயல், இவங்க டைம்.
ம்.
மாந்தி இருக்கிற இடத்துல மாந்தி தான் ராஜா.
ம். ம். ம்.
அதுதான் மாந்திக்கான பவர். குளிகைன்றது இன்ஃபினிட்டி சார், எண்ட்லெஸ், கண்டினியூஸா போயிட்டே இருக்குதான் குளிகை.
இன்ஃபினிட்டி.
இப்ப லக்னத்துல மாந்தி இருக்குன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். லக்னத்துல மாந்தி இருக்கவங்க எப்படின்னா எந்த செயல் ஆரம்பிச்சாலும் தடங்கள் வரும். நம்ம ஜென்ரலா இப்ப ஆபீஸ் போறோம், திடீர்னு நடுவுல ஒரு பிரேதம் கிராஸ் ஆயிட்டு இருக்கு, எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம், நம்ம ஆபசகுணம் அது இதுன்னு ஒண்ணு அப்பெல்லாம் திட்டவே விடாது, அதுவே தோஷம்.
ஓகே. ஓகே. வணக்கம் தினேஷ் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இப்போ சமீபமாக மாந்தி அதிகமாக பேசப்பட்டு வருது.
ஆமா ஆமா
ஸோ இந்த மாந்தி தோஷம் ஏற்பட என்ன காரணம் சார்?
சார், மாந்தி தோஷத்துக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கு.
ஓகே.
மெயின் காரணம் வந்து ஏதாவது ஒரு இறப்பு சம்பந்தமா இருக்கும். இப்ப இறப்புனா ஏதாவது ஒரு அகால மரணம் அது சம்பந்தமா இருக்கும்.
இறப்புனா? ஓகே.
இப்ப நிறைய நிறைய தடவை லக்னத்துல இருக்கு அப்படின்னா ஏதாவது அப்பா வழி மூலியமா வந்ததா இருக்கலாம்.
ம்.
சந்திரனோட இருந்ததுன்னா ஏதாவது ராசி கட்டத்துல இருந்ததுன்னா அம்மா வழி சொந்தமாகவும் இருக்கலாம். நம்ம பூர்வ ஜென்மத்துல ஏதாவது பண்ண தப்புகள் அதுவா இருக்கலாம். இப்ப முன்னாடிலாம் நம்ம வந்து இன்னைக்கு வந்து கொலைகளோ அதெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. பட் அந்த காலத்துல ராஜா காலத்துல எவ்வளவு பேர் அடிச்சுன்னு செத்துருப்போம்.
ஓகே. ம்.
அந்த ஏதாவது ஒருத்தரை நம்ம ஏதாவது செஞ்சு அதனால வந்த சாபங்களா இருக்கலாம்.
ம்.
நிறைய பேர் மாந்திரீகத்தால பாதிக்கப்பட்டவங்களாம் இருக்காங்கல்ல. இப்ப ஒரு சில இப்ப ஜாதகம் பார்க்க வரவங்கன்னா ஒரு குடும்பத்தோட வருவாங்க, ஒரு 4-5 பேர் ஜாதகம் எடுத்து வருவாங்க.
ம்.
அவங்க பார்த்தா ஒரே பேட்டர்ன் வரும். இப்ப அந்த வீட்டுல வந்து எல்லாருக்குமே ரொம்ப லேட் மேரேஜ் ஆகும். எல்லாருக்குமே எய்தர் ஒரே பெண் வாரிசா இருக்கும், இல்ல ஒரே ஆண் வாரிசா இருக்கும். ஒரு பேட்டர்ன் வரும். அது வந்து அந்த மாதிரி பேட்டர்ன்கள் வர்றது நிறைய பிளானட், அதுல ஒரு மாந்தி பிளானட் இருக்கும், அது ஒரு ராசி இருக்கு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு சார். மெயினா பிரேதம், மாந்திரிகம், இது ரெண்டு விஷயத்துல இந்த தோஷம் அதிகம்.
பிரேதம்னா?
யாரோ ஒருத்தர் இவங்களால அகால மரணம் அடைஞ்சு அந்த சாப்பனை வந்திருக்கலாம்.
ஓ! இந்த மாரி சொல்றீங்களா?
இது ஆமா, இதுலயே நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு.
அது இல்லாம இந்த முன்னோர்கள் பண்ண பாவங்கள் கூட இந்த தலைமுறையில இருக்கிறவங்களுக்கு மாந்தி தோஷத்தை கிரியேட் பண்ணும்.
ஆமா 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 சார், ஆமா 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 ஆமா.
அடுத்த ஜெனரேஷனுக்கு மாந்தி தோஷத்தை கிரியேட் பண்ணும்ன்றாங்க. அது உண்மைதானா?
இப்ப நான் பேர் சொல்ல விரும்பல. ஒரு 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 ராஜா குடும்பம் இருக்கு. அந்த ராஜா குடும்பத்துல வந்து ரொம்ப பெரிய ராஜா குடும்பம். அவங்கள வந்து எப்படின்னா, அவங்க ஜாதகம் நான் பார்த்ததுல அதனால தெரியல, அதனால நான் பேரும் சொல்லலை. ஆனா ஒரு பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அதுல வந்து அந்த ராஜா குடும்பத்துல வந்து வாரிசே இருக்காது.
ம்.
இப்ப ஒரு ராஜா இருக்காரு, அவர் இறந்த பிறக்கும் அவங்க அத்தை முறை மாமா முறை யாரோ ஒருத்தரை இதுவாக்குவாங்க, ராஜாவாக்குவாங்க. அவங்களுக்கும் வாரிசு இருக்காது.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க சொந்தத்துல இருந்து இன்னொருத்தரை எடுத்துட்டு வருவாங்க.
ஓ! இப்ப அடுத்த ஜெனரேஷனுக்கு வாரிசு இல்லாம போறதுக்கும் மாந்தி தோஷம் தான் காரணமா?
இதுவும் இது மட்டும் இல்லை, இதுவும் ஒரு காரணம்.
ஓகே. ஓ! அதுவும் ஒரு காரணம்.
அது எந்த வீட்டுல இருக்குன்றத பொறுத்து. நீங்க இப்ப லக்னத்துல இருந்திருக்குன்னா மொத்த லைஃபே அடி வாங்கும்.
ம். ம்.
அதே இப்ப இந்த ரெண்டாவது வீட்டுல இருந்தா உங்களுக்கு பண விஷயம் குடும்ப விஷயத்துல அடி வாங்கும். மூணாவது வீட்டுல இருந்தா உங்க வாக்குஸ்தானத்துல அடி வாங்கும். நாலாம் விஷயம் அந்த மாதிரி ஒவ்வொன்றத்துல ஒவ்வொரு பாவகம் பொறுத்து அதோட காரணங்கள் மாறும். ஸோ இதனால மட்டும்தான் எதுவுமே கிடையாது.
ஓகே.
அது எந்த இடத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட இருக்கு, எந்த நட்சத்திர சாரத்துல வாங்கியிருக்கு, எந்த டிகிரியில இருக்கு, இதெல்லாம் பொறுத்து எல்லாமே மாறும்.
இப்ப மாந்தி தோஷம்னாலே அது ஒரு கர்மான்னு எடுத்துக்கலாமா?
அது ஒரு ஆமா, கர்மா தான், கர்மா தான், கர்மா தான், அது கர்மா.
எக்ஸாக்ட்டா? கர்மா. அவங்க பண்ண பூர்வ ஜென்மத்துல அவங்க பண்ண தவறுகளோ, இல்ல அவங்க பித்ருக்கள் எல்லாமே அடுத்த தலைமுறை வர அந்த ஜெனரேஷனுக்கு பாதிக்குமா?
எஸ், அவங்க பண்ணது, அவங்க குடும்பத்தினர் பண்ணது. எஸ் எஸ் எஸ், ஆமா ஆமா.
அது அப்படியே கர்மாவா வந்து கிரியேட் ஆகி நிற்கும். ஸோ இது எதை எதை சார் பாதிக்கும்? கர்மானா எடுத்தோடனே மனசை தான் பாதிக்கும்னு சொல்லுவாங்க.
அது சார், அது எந்த வீட்டுல இருக்குன்றத பொறுத்து சார்.
துன்பத்தை, ஏகப்பட்ட துன்பத்தை கிரியேட் பண்ணும்.
இப்ப ஐந்தாம் வீடுன்றது மனசு, அஞ்சுன்றது மைண்டு.
ஓ! ஓகே. மனசை கஷ்டப்படுத்திட்டே இருக்கும்.
அஞ்சாம் வீட்டை தான் மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
சும்மாவே எந்த பிரச்சனையும் இல்லைனாலும் கஷ்டப்படுத்தும்.
ஆமா ஆமா ஆமா, ஒரு டிப்ரெஸ்டு ஸ்டேட்லயே இருப்பாங்க.
ஓ!
5. இப்ப அஞ்சாம் வீடு என்னென்ன மனசு 5ன்னு சொல்லலாம்.
ஓகே.
குழந்தைகளும் அஞ்சாம் வீடு தான். அப்போ அவங்க குழந்தையால அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
சரிங்களா? அந்த மாதிரி எந்தெந்த வீட்டுல இருக்கோ அதை பொறுத்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே. ஆனா மட்டும் அதனால அந்த கர்மாவால துன்பத்தை அனுபவிக்கணும்.
எஸ்
எந்த ஒரு வகையிலா கூட இருக்கலாம்.
எஸ் எஸ் Yes Yes.
எந்த வகையில வேணா இருக்கலாம். Okay sir. Sir, இப்போ இந்த துன்பத்துல இருந்து இப்போ மாந்தி தோஷம் இப்போ நம்ம பார்க்குற பார்க்குறவங்களுக்கு யாருன்னா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ஆமா ஆமா ஆமா. ஆ
அந்த மாந்தி தோஷம் அந்த துன்பத்துல இருந்து அவங்கள எப்படி விடுதலை பண்ணிக்கலாம்? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
Okay sir. இப்போ நம்ம அதான் நம்ம எப்பவுமே சொல்றது வந்து பரிகாரங்கள் கோவிலாவும் சொல்லுவோம், சிலது நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே ப்ராக்டிக்கலாவும் சொல்லுவோம்.
ஓகே. ம்.
கோவில்கள்னு பார்த்தீங்கன்னா மாந்தீஸ்வரர் கோவில்கள் வந்து ரொம்ப கம்மி தான் சார்.
சரி.
சரிங்களா?
ஓகே.
அதுல ரொம்ப பவர்ஃபுல் கோவில்னா ஒண்ணு வந்து திருவள்ளூர்ல திருவேலங்காடு கோவில்.
ஓகே.
அங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ல மாந்தீஸ்வரர் கோவில்னு ஒண்ணு இருக்கு. அதுவும் ரொம்ப 2000 வருஷம் பழைய கோவில்.
ம்.
பட் அது பெரும்பாலும் தெரியாது.
ஜிபிஎஸ் வந்து மாந்தீஸ்வரர் கோவில் நாம்பாக்கம்னு போட்டு பாருங்க அது.
ஓகே.
அதுக்கப்புறம் ஓலபாளையம், நம்ம காங்கேயத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி ஓலபாளையம்னு இருக்கு அந்த கோவில்.
ஓகே.
இதெல்லாம் மாந்தீஸ்வரருக்கு டெடிகேட்டடா இருக்கிற கோவில்.
ம்.
இதை தவிர்த்து ஜேஷ்டா தேவி, சனீஸ்வர பகவானோட ஒய்ஃப், மாந்தீஸ்வரரோட அம்மா ஜேஷ்டா தேவி, அவங்களதான் மூதேவின்னு கூடுவோம்.
ஓகே.
அது மூதேவியில மூத்த தேவி, மூத்த தேவி.
ஓகே. மூத்த தேவி. ஓகே.
அந்த அம்மாவுடைய சிலைகள் பார்த்தீங்கன்னா ஒரு கையில மாந்தியும், ஒரு கையில மாந்தீஸ்வரர், ஒரு கையில குளிகையும் இருப்பாங்க. ரெண்டு குழந்தையோட அந்த அம்மா இருப்பாங்க.
ம். ம்.
அந்த அம்மா இருக்கிற கோவில்கள் நிறைய இருக்கு. லைக் செங்கல்பட்டுல முக்தீஸ்வரர் குளிகை
இல்ல, மாந்தியும் குளிகையும். ஆனா மாந்தி குளிகையும் ஒண்ணு தானே?
ஒண்ணுதான், பட் வேற வேற தாற்பயம். இவர் செயல், இவங்க டைம். குளிகைன்றத டைம்.
ஓ, அதை டிஃப்ரென்ஷியேட் பண்றதுக்காக அப்படி வச்சிருப்பாங்களா?
எஸ் எஸ், ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
ஆனா மாந்தியும் குளிகையும் ஒண்ணு.
பட் அவங்க ரெண்டு விதமா ஒர்க் பண்ணுவாங்க, ஆட் பண்ணுவாங்க.
ஆக்ட் பண்றதுனால அந்த ஆக்டை மட்டும் காட்டுறதுக்காது.
இவங்க எஸ், இவங்க வந்து கடவுள் ஆயிட்டாங்க.
ஓகே.
ஒருத்தரை கிரகமா ஆக்கி ஒரு வீடே கொடுத்துட்டாங்க.
ம்.
அதாவது எந்த வீட்டு அது இவருக்குன்னு டெடிகேட்டட் வீடு இல்லை. இப்ப சனிக்கு, சனீஸ்வரருக்கு, சூரிய பகவானுக்கு, சந்திர பகவானுக்கு டெடிகேட்டட் வீடு இருக்கு, சரிங்களா?
சரி.
ஆனா ராகு கேதுக்கு வீடு இல்லை, அது Shadow planet.
மாந்திக்கு ஆ. Okay.
அதே மாதிரி மாந்தீஸ்வரருக்கு டெடிகேட்டட் வீடு இல்லை, எந்த வீட்டுல வேணா இருக்கலாம்.
ஓகே.
எந்த வீட்டுல இருக்காரோ அதை அவர் தான் ஆட்சி பண்ணுவார்.
ஓ.
நீங்க வந்து இப்ப சூரியனோட இப்ப சிம்மத்துல இருக்காருன்னாவே சூரியனே மாந்தி டாமினேட் பண்ணுவார்.
ம். ம்.
மாந்தி இருக்கிற இடத்துல மாந்தி தான் ராஜா.
ம். ம். ம்.
அதுதான் மாந்திக்கான பவர்.
ஓகே.
குளிகைன்றது குளிகைக்கு வந்து இடம் கொடுக்கல, அவங்கள டைம் ஆக்கிட்டாங்க.
ஓ.
நல்ல நேரம், கெட்ட நேரம், குளிகை நேரம் அப்படின்னு சொல்லிட்டு குளிகை நேரம் ஆக்கிட்டாங்க, சரிங்களா?
ஓ. ம். ம்.
இது எப்படி சொல்றது?
ஏன்னா அந்த குளிகை அப்படின்ற அந்த டைம்ல தான் வந்து ஒரு விஷயம் ரிப்பீட்டடா நடக்கும்னு சொல்லிட்டு கெட்ட விஷயங்களை அந்த டைம் பண்ண மாட்டாங்க.
எஸ், அது எஸ், ஆக்சுவலா
பர்டிகுலரா பிணங்களை அந்த டைம்ல வந்து அடக்கம் பண்ண, பிரேதங்களை அடக்கம் பண்ண எடுத்துட்டு போக மாட்டாங்க ஒரு வீட்ல இருந்து.
எஸ் எஸ் எஸ், குளிகைன்றது இன்ஃபினிட்டி சார், எண்ட்லெஸ், கண்டினியூஸா போயிட்டே இருக்குதான் குளிகை.
இன்ஃபினிட்டி அந்த பர்டிகுலர் டைம் மட்டுமா?
Yes yes, அதனால தான் என்ன சொல்லுவோம்னா, இப்ப நம்ம கிளாஸ்ல நடத்துவோம்ல, தனாகர்ஷன் நடத்தும் போது நல்ல விஷயத்த குளிகையில செய்ய சொல்லுவேன்.
okay. Okay. ம். ஓ, நல்ல விஷயத்த ஒரு இன்ஃபினிட்டி மாதிரி.
ஏன்னா அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும்.
ஓ, ஓகே.
கெட்ட விஷயத்த ஏன் பண்ணக்கூடாதுன்னா அதுவும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
அதனாலதான் பிணங்கள் பிதைக்கிறதோ அந்த மாதிரி கெட்ட விஷயம் பண்ணக்கூடாது.
ஏன்னா ஏன்னா அந்த கெட்ட விஷயம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, அதனாலேயே வந்து பொதுவான ஒரு தாட் எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னா, குளிகைனாலே ஒரு கெட்ட டைம்னு எடுத்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆ குளிகைன்றது ரொம்ப நல்ல டைம் யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு.
ஆ.
அதே மாதிரி மாந்தியும் ரொம்ப பவர்ஃபுல் யூஸ் பண்ண தெரிஞ்சா.
ஓகே. தெரிஞ்சவங்களுக்கு. ஆ.
அள்ளி கொடுத்தா மாந்தி கொடுக்குற மாதிரி அள்ளி கொடுவாங்க யாருமே. அள்ளி கிள்ளி கொடுக்கறதுலாம் இல்ல, அள்ளி கொடுக்கறது மாந்தீஸ்வரர்.
ஓகே. அப்ப நம்ம இந்த குளிகை டைம்ல நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணலாம். இப்ப எப்படி செவ்வாய்க்கிழமையில வந்து நல்ல விஷயங்கள் தொடங்கினா, தங்கம் வாங்கினா ரிப்பீட்டடா நடக்கும்ன்ற மாதிரி குளிகை டைம்ல நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணலாம்.
நிறைய பண்ணலாம். Yes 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 yes
super sir, இது மூலியமா எல்லாருக்கும் தெரியப்படுத்தலாம் தான்.
yes yes.
Okay.
நீங்க இது ஒரு தங்கம் வெள்ளி வாங்குறீங்கன்னா குளிகை நேரத்துல வாங்குங்க, சூப்பர், கண்டினியூஸா வாங்கிட்டு இருப்பீங்க.
ஆ. ஓ, அது செவ்வாய்க்கிழமையில இருந்து இப்ப நம்ம இங்க வந்துட்டோம். குளிகை அட்வான்ஸ்.
அட்வான்ஸ் சார், இது எல்லாமே அடுத்து அடுத்து. ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல ஒண்ணு சொன்னோம், செகண்ட் இன்டர்வியூல சொன்னோம், அடுத்தடுத்து போகும்போது அட்வான்ஸ் அடுத்தடுத்து போகும்.
ஓகே. குளிகை நேரம் வந்து தங்கம் வாங்க சிறந்த நேரம்.
தொடர்ந்து வாங்கிட்டே இருப்பீங்க.
ஆடு போட்டலாம் சார்.
தொடர்ந்து ஆனா குளிகை நேரம் உங்களுக்கு கிடைக்கணும்ல.
ஓகே.
சனிக்கிழமை காலைல 6 மணிக்கு வரும்.
அந்த டைம்ல திறந்திருக்காது. ஓ! அப்ப தினமும் வரும்ல சார் குளிகை நேரம்?
அதுதான் நேரம். நிறைய நிறைய நாள்ல மாறி மாறி வரும். அதை பார்த்துட்டு குளிகை நேரத்துல வாங்க.
ஓகே.
இது தவிர்த்து ஜேஷ்டா தேவி இருக்கிற கோவில், இப்ப செங்கல்பட்டுல முக்தீஸ்வரர் கோவில்ல ஜேஷ்டா தேவி இருப்பாங்க. அதே மாதிரி திருச்செங்கோடு மூத்த தேவி, அவங்க வந்து நம்ம மூதேவின்னு சொல்லக்கூடாது, அப்படி சொல்லி சொல்லிதான் நம்ம தப்பாகிடும். மூத்த தேவி, தேவிக்கெல்லாம் மூத்த தேவி.
ம்.
பார்க்கடல் கடையும் போது முதல்ல வந்த தேவி அவங்க தான்.
ம், ம், ம்.
லக்ஷ்மியே பார்க்கடல் வந்தாங்க. ஆனா அவங்களுக்கு முன்னாடியே வந்து இந்த மூதேவி தான்.
ஓகே.
முதல்ல வந்த தேவி, மூத்த தேவி.
மூதேவி. மூத்த தேவி.
மூத்த தேவியை நம்ம இப்படி ஆகிட்டோம், சரிங்களா?
ஓகே.
சோ அந்த அம்மா இருக்கு ஜேஷ்டா தேவியை நீங்க வழிபட்டாலும் மாந்தீஸ்வரருக்கு ஒரு நல்ல பரிகாரம், சரிங்களா?
ஓ!
இது ஒண்ணு. இப்ப இதெல்லாம் கோவில். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு கிளையண்ட் யூஎஸ்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க. அவர் இப்ப இந்த கிரீன் கார்டு இஷ்யூ போயிட்டு இருக்குல்ல ட்ரம்ப் இது, அவர் சொன்னார், சார் நான் ரொம்ப மாட்டிக்கிட்டு இருக்கேன், குழந்தை பிறந்திருக்கு, குழந்தைய விட்டுட்டு நான் வர முடியாது, பட் ஏன் விசா இஷ்யூ ஆயிடுச்சுன்னு அவருக்கு பண்றதை மாந்தி தான் கரெக்டா அடிச்சிருந்தது.
ஆமா. ம். ம்.
ஸோ அவருக்கு இப்ப அவருக்கு வந்து நான் இங்க வந்து நீ செங்கல்பட்டுக்கு வா, ஓலபாளையம் வான்னா அவர் எப்படி வர முடியும்?
ம்.
அவருக்கு பிராக்டிக்கலா சொன்னது என்னன்னா, அங்க எங்க இடுகாடு இருக்கு பாருங்க, கிரேவியார்டு எங்க இருக்கோ அந்த இடுகாட்டுல இருக்கிறவங்களுக்கு போயிட்டு ஏதாவது சாப்பிட வாங்கி தரணும்.
ஓகே. அதாவது ஒர்க் பண்றவங்களுக்கா? இல்ல ஆ.
ஒர்க் அந்த இடுகாட்டுல பிரேதத்தை புதைக்கிறவங்களுக்கோ அது சம்பந்தமா வேலை செய்யறவங்களுக்கு ஏதாவது உணவு வாங்கித்தாங்க, கருப்பு கலர்ல ஆடை வாங்கித்தாங்க.
ஓ! ஓ!
இது நம்ம நேயர்களும் பண்ணலாம். உங்களால இந்த கோவில்களுக்கு போக முடியல அப்படின்னா, இப்ப லக்னத்துல மாந்தி இருக்குன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். லக்னத்துல மாந்தி இருக்கவங்க எப்படின்னா எந்த செயல் ஆரம்பிச்சாலும் தடங்கள் வரும். படிப்போ வேலையோ திருமணமோ எல்லாமே அடி வாங்கும். ஏன்னா லக்னத்துல இருந்தா லிட்டரலா உங்க தலைமையில உட்காந்துருக்காரு, அவர் தான் வச்சு ஆட்டி படைக்கிறார்.
ம்.
அவங்களாம் என்ன பெஸ்ட் பண்ணலாம்னா, நிறைய என்ஜிஓஸ் இருக்கு. அதாவது அனாதை பிணங்களை இப்ப ஜிஹெச்ஓ நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் பண்ணீங்கன்னா அனாதை பிணங்கள் இருக்கும். அதை எடுத்து பிதைக்கிற சர்வீஸ் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய என்ஜிஓஸ் இருக்கு. அது எதுனா ஒரு நல்ல என்ஜிஓ பார்த்து நீங்க அவங்களுக்கு காசு தரலாம். இல்ல சார் எனக்கு யாருன்னு தெரியல, அவங்க உண்மையிலே பண்றாங்களானே எனக்கு தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க வந்து நம்ம ஈஸியா அனாதை பிணங்கள்லாம் எடுத்து புதைச்சிட முடியாது. அதுக்கு வந்து நிறைய லீகல் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு.
ம்.
ஸோ அதனால துரு துருன்னு போயிட்டு நான் ஏதோ பண்றேன்ட்டு கை வச்சிடாதீங்க. அதுக்கு லீகல் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு.
புரியுது. ஆமா.
ஒண்ணு என்ஜிஓ மூலியமா போங்க. அப்படி போக முடியல எல்லா பண்றோம்.
இல்லன்னா யாருன்னா பண்றவங்க கிட்ட குடுத்து.
ஆமா, நீங்க நெட்லயே தேடி பாருங்க, நிறைய நல்லவங்க இருக்காங்க.
ஓகே.
திருவண்ணாமலையிலே எவ்வளவு பேர் அதெல்லாம் பண்றாங்க சன்னியாசிங்களுக்கு, இங்க அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம், ம், ம். ம்.
அப்படி அதுவும் இல்லைன்னா ஒரு ஒரு ஊர்லயும் இடுகாடு இருக்கு.
ம்.
அந்த இடுகாட்டை விட அந்த இடுகாட்டை வேலை செய்யறாங்கல்ல, அவங்களுக்கு ஏதோ ஒரு உங்களால முடிஞ்ச காசை கொடுங்க, உங்களால முடிஞ்ச சாப்பாடு வாங்கி கொடுங்க.
ஆமா. ஓகே. இதெல்லாம் தோஷ நிவர்த்திக்கான வழி.
இதெல்லாம் மாந்தி தோஷ நிவர்த்தி.
ஓகே. இது மூலியமா கொஞ்சம் நல்ல விஷயங்களும் நடக்க வாய்ப்பு இருக்கு.
எஸ் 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 கோவிலுக்கு போய் மாந்தி தோஷ பரிகாரம் பண்ணாலும் சூப்பர்.
ம்.
கூட பிராக்டிக்கலா இதையும் பண்ணுங்க. இதையும் ரெண்டுத்தையும் நீங்க சேர்த்து சேர்த்து பண்ண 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 லைஃப்ல நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் வரும்.
சார் இத தாண்டி இப்ப அனிமல்ஸ்லாம் இருக்குல்ல.
ஆமா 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 ஆமா.
அதாவது விலங்குகளுக்கும் இந்த மாரியான அதாவது அடக்கம் பண்ற ஏன்னா நம்ம இப்ப தெருக்கள்ல போயிட்டுருப்போம்.
ம்
திடீர்னு ஒரு நாய் இறந்து கிடக்கும். ஆனா அந்த சமயத்துல அவசரமா போயிட்டுருப்போம்.
ம்
ஆனா நம்மளால அதுக்கு கரெக்டா எடுத்து அடக்கம் பண்ண முடியாது.
ஆமா
இதே வீட்டுல ஒரு நாய் இருந்திருந்தா கண்டிப்பா பண்ணுவோம்.
ஆமா ஆமா
வெளியே பார்க்கும்போது அது பண்ணாம இருப்போம். ஆனா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், இருந்தாலும் கடந்து போயிடுவோம்.
ஆமா ஆமா.
ஸோ அந்த மாதிரி சூழல்லாம் வரும்ல சார்.
எஸ் எஸ்.
ஸோ அது மாதிரி அனிமல்ஸை அடக்கம் பண்ணும்போது கூட மாந்தி தோஷம் நிவர்த்தி ஆகுமா?
ஆமா சார், இது வந்து மாந்தி அப்படின்ற ஒரு பிரேதம் சார். இது மனுஷன், ஆமா, மனுஷன் மிருகம்லாம் எதுவுமே இல்லை.
பிரேதம் தான், எந்த பிரேதமா இருந்தாலும் பரவாயில்ல.
அதெல்லாம் நம்ம பிரிச்சுக்கணும் தான்.
ஓகே
அவங்களுக்கு எல்லாமே ஒரு எல்லா உயிரும் ஒண்ணுதான்.
ஓகே
எதுவா இருந்தாலும் தான். நீங்க ஏதாவது ஒரு நாய் அடிபட்டிருக்கு. நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எங்கேயோ பைக்ல போயிட்டு இருந்தேன், இன்டர்வியூக்கு தான் ஏதோ.
ஓகே. சரி.
அங்க கரெக்டா வண்டி ஸ்பீடா பிரேக் அடிச்சாங்க. என்னன்னு பார்த்தா கருப்பு கலர் பூனை கரெக்டா நடு ரோட்ல குட்டி பூனை.
ஓ.
அப்பதான் ஏதோ பிறந்து 2 நாள் இருக்கும் பொழுது அது எப்படியோ ரோட்ல வந்துச்சு. அந்த ஓட்டிட்டு வந்தாரோ அதை எடுத்துட்டு போயிட்டு அழகா எங்கேயோ நான் அவசரத்துல போனேன். என்ன பண்ணான்னு திட்டலான்னு போனேன். ஆனா அது கரெக்டா கருப்பு கலர், அது பக்கா இது என்ன மாந்தி சிக்னல் கொடுக்குற மாதிரி எனக்கு.
ஆ ஆ. Okay okay.
அதை எடுத்துட்டு போயிட்டு அழகா ஒரு இடத்துல பத்திரமா விட்டுட்டு வந்தாரு.
ம் ம் ம்.
சரி, ஓகே, அதெல்லாம் நடக்கும் சார். அதை நீங்க அந்த மாதிரி பார்த்து
ஓகே. அதான் சார், இப்போ அப்படி நம்ம பார்த்துட்டு அடக்கம் பண்ணா ஓகே, மாந்தி தோஷம் கழியும். ஒரு சில டைம்ல நம்மளால அடக்கம் பண்ண முடியாத சூழ்நிலை வருது.
கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுக்கோங்க, அவ்வளவுதான் சார்.
அப்ப நம்மளுக்கு மனசு கஷ்டமா இருக்கும்ல அந்த சமயத்துல.
கையெடுத்து மன்னிப்பு கேட்டுக்கலாம். அது ரொம்ப இக்கட்டான நேரத்துல கிடைக்கும் இந்த மாதிரி சூழ்நிலை. எனக்கு வந்து நான் காசில பைரவர் கோயிலுக்கு நின்றுட்டு இருக்கேன் விரதத்துல இருக்கும்போது, பைரவர் கோயில் வாசல்ல ஒரு நாய்க்குட்டி அடிபட்டு ரொம்ப இறக்கும் தருவாயில இருந்தது.
ஓகே ஓகே. ம் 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 ம். பா, ம்
எடுத்து போடலான்னா அது ஃபுல்லா ராபிஸ், அந்த தோலே இல்லை, அது ராபிஸ்.
ம் ம்.
அது அது எதை நம்ம தொடவும் முடியாது.
எதுவும் பண்ணவும் முடியாது. ஆ,
அங்க இருக்க கடைக்காரங்க கிட்ட சொல்லி அங்க தூய்மை செய்யறவங்க யாராவது அள்ளி போடுங்கன்னா யாரும் சட்டையும் பண்ணல.
ம்.
அது நமக்கு வந்த சோதனை.
அப்ப எப்படி சார் அந்த சூழ்நிலையை ஹேண்டில் பண்றது? ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் எனக்கும் நடந்திருக்கு, இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கும்.
எனக்கு தெரியல, நான் மன்னிப்பு தான் கேட்டேன். மன்னிப்பு தான் கேட்க முடியும், மன்னிப்பு தான் கேட்க முடியும், வேற எதுவும் பண்ண முடியாது. இல்ல
ஏன்னா பார்த்து கடந்து போற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப வலியை கொடுக்கும்.
அதான் சார், சாதா நாய்க்குட்டினா கூட தூக்கலாம், ரேபிஸ் நல்லாவே தெரியுது, என்ன பண்ண முடியும்?
ம். பண்ண முடியாது.
கையெடுத்து கும்பிடலாம், மன்னிப்பு கேட்கலாம்.
ம் ம்.
அந்த நாயை நினைச்சு நான் வேற ஒரு 4 நாய்க்கு பிஸ்கெட் வாங்கி போடலாம்.
ஓ,
அதான் பண்ணும். என்னன்னா மன்னிப்பு கேட்டா கூட பரவாயில்ல, சீனு ஒதுக்க தான் கூடாது. மன்னிப்பு கேட்டுருங்க.
அருவருப்பா இருக்குன்னு சொல்லிட்டு நினைச்சிடக்கூடாது.
ஆமா ஆமா, நினைச்சிடக்கூடாது. அதை நினைச்சு வேற எதுக்காவது எடுத்து போடுங்க, அவ்வளவு.
ஏன்னா அந்த உயிரினம் ஏதோ சூழ்நிலை காரணமா அதை துன்பத்தை அனுபவிக்குது.
எஸ், அது ஆக்சுவலா அது மோட்சத்துக்கு போகுது.
ஓ,
அன்னைக்கு நான் பார்த்த நாய் மோட்சம். ஏன்னா எனக்கு அது நல்லா தெரியும். கரெக்டா பைரவர் கோயில் வாசல்ல அது.
Okay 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 okay. அங்கேயே வந்து இறக்க வந்திருக்கிற மாதிரி கணக்கு.
ஆமா, Bhairavar.
Okay sir. இந்த விஷயம், ஏன்னா இந்த விஷயம் வந்து மாந்தி தோஷத்துக்கு கோயில்கள் தீர்வெல்லாம் பரிகாரங்கள்லாம் சொல்லிட்டீங்க.
எஸ்,
ஆனா அது எந்த அளவுக்கு மாந்தி தோஷம் இருக்கிறவங்களுக்கு கை கொடுக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா தோஷங்களால மட்டும் எல்லாத்தையும் சரி பண்ணிட முடியுமானா இந்த உலகத்துல நிறைய தவறுகள் நடந்துட்டு தான் இருக்கும். ஈஸியாக சரி பண்ணிட்டு போயிடுவாங்க.
கண்டினியூஸா செஞ்சுக்கிட்டே இருக்கணும் சார்.
இல்ல அதாவது நீங்க சொல்றது புரியுது, சரி பண்ணிட்டு போயிடுவாங்க.
கண்டினியூஸா செஞ்சு.
ஆனா இப்ப லாஸ்டா ஒண்ணு சொன்னீங்கல்ல, பிரேதங்களுக்கு உதவுறது மூலியமா அவங்க தோஷ நிவர்த்தியை பண்ணா சிறந்ததா இருக்கும்னு சொன்னீங்க. அது மூலியமா நல்ல பிரேதங்களுக்கு, அனாதை பிரேதங்களுக்கோ மற்ற உயிரினங்களுக்கான பிரேதங்களுக்கோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லதா இருக்கும்.
ரொம்ப நல்லது. நம்ம ஜென்ரலா இப்ப ஆபீஸ் போறோம், திடீர்னு நடுவுல ஒரு பிரேதம் கிராஸ் ஆயிட்டு இருக்கு, எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம், நம்ம ஆபசகுணம் அது இதுன்றோம் அப்பெல்லாம் திட்டவே கூடாது.
ஓகே. ஓகே.
அதுவே தோஷம். ஏன்னா இருக்கிறதுல கோவக்காரர் மாந்தீஸ்வரர்.
ம். ஓகே.
நீங்க ஏதாவது பிரேதம் பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிடுங்க.
கையெழுத்து. ம்.
நம்ம சொல்லுவோம், சில மாமா சித்தப்பாங்க கிட்ட சொத்து பிரச்சனையில பேசாம இருக்கும், ஏதோ ஒரு ஈகோல பேசாம இருக்கும்.
ம்.
அந்த மாதிரிலாம் இருந்தா கூட வாழ்ற போது கூட நீ சண்டை போட்டுக்கோ, இறந்துட்ட பிறகும் ஒரு கையெடுத்து கும்பிடு.
சரி. ம்.
நீ கிட்ட போய் காலை தொட்டு கும்பிட்டா கூட பரவாயில்ல, அதை கும்பிட முடியல ஒரே பங்காளி பஞ்சாயத்துனா கூட தூரமா இருந்து மனசார ஏதோ ஒரு விதத்துல அவன் உனக்கு நல்லது பண்ணியிருப்பான், அதை நினைச்சு மனசார கும்பிடுங்க.
ஆ. மனசார கும்பிட்டா போதும். ஓகே. ம்.
அதுவே பெரிய மாந்தி தோஷ நிவர்த்திங்க.
ம். ஓ! ஓகே.
இதுதான் ரொம்ப பேசிக்.
ஓகே.
சரிங்களா?
Sir, super sir. ஏன்னா மாந்தியை பற்றி, பிரேதங்களுக்கான பண்ற நல்ல விஷயங்களை பற்றி நிறைய விஷயங்கள் பேசணும்.
Yeah,
ரொம்பவே எல்லாருக்கும் இந்த எபிசோட் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
thank you.